என் மேல கோவமா இருக்கியா? நான் என்னடா பண்ணேன்?
ஆமாம், நீங்கள் தான் தப்பு பண்ணிட்டீங்க.
நான் என்ன தப்பு பண்ணேன்?
பின்ன என்னப்பா, அம்மா எப்போ வருவாங்கன்னு கேட்டதுக்கு இன்னைக்கு வருவாங்க நாளைக்கு வருவாங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. அம்மா வர மாதிரி தெரியல. அம்மா வந்தால் தான் சாப்பிடுவேன்.
லீனா குட்டி, அப்பா சொல்றான்ல, அம்மா கண்டிப்பா வந்துருவாங்கடா, நீ சாப்பிடு.
சாப்பிட மாட்டேன், போங்க டேடி,
லீனா, லீனா, கதவை தரமா.
போங்க டேடி. நான் திறக்க மாட்டேன், நான் திறக்க மாட்டேன்.
லீனா, லீனா.
அம்மா வந்தால் தான் திறப்பேன். ஆஹா, அம்மாவை கூட்டிகிட்டு வாங்க.
மோகன், லீனா எங்கடா? டிஃபன்லாம் சாப்பிடாம அப்படியே இருக்கு. என்னடாச்சு? ஏன்டா சோகமாக இருக்க?
எல்லாம் லீனாவை நினச்சிதான்டா. அவ அவங்க அம்மா வந்தாதான் சாப்பிடணும்னு கோச்சிட்டு போயிட்டா. அவங்க அம்மாவுக்கு என் மேலே லீனா மேலேயும் அக்கறையும் பாசம் இல்லைன்னு அவட்ட எப்பறம் நான் சொல்ல முடியும்? அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மோகன், லீனாவுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் ஆயிருக்கு. இந்த நேரத்தில் குழந்தை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்டா. அவளை கூட்டு நேராக உன் வீட்டுக்கு போ. அவளும் தனக்கு தாத்தா பாட்டின்னு ஒரு சொந்தம் இருக்கிறத நினச்சி சந்தோஷப்படுவாள்ல. உங்கள் அப்பா அம்மா அவளை நல்லா பார்த்துப்பாங்கல்லடா.
டேய் குமார், நீ தெரிஞ்சுதான் பேசுறியா? வீட்டுக்கு போனதும் ஒய்ஃப் எங்கன்னு கேட்டா நான் என்னடா பதில் சொல்ல முடியும்? என் பொண்டாட்டி என்னை விட்டு ஓடி போயிட்டா, அவனால நான் ஜெயில இருந்து உண்மையை சொல்ல சொல்றியா? அப்படி சொன்னா அவங்க மனசு என்ன வேதனைப்படும்னு கொஞ்சமா யோசிச்சு பத்தியாடா நீ? என் குழந்தைய கூட்டிகிட்டு வீட்டுக்கு போனாலும் பிரச்சனை, இனிமேல் உங்க அம்மா வரமாட்டான்னு என் குழந்தைகிட்ட சொன்னாலும் பிரச்சனை. என் நிலைமை முள்ளு மேல போட்ட சேலை மாறிடா. அது ஜாக்கிரதையா தாண்டா எடுக்கணும். என் வாழ்க்கையே அப்படிதான்டா ஆயிடுச்சு.
அப்போ உன் குழந்தைக்கு அம்மாவாகவும் உங்கள் அப்பா அம்மாவுக்கு மருமகளாகவும் ஒருத்தி வேணும் இல்லையா? குழந்தைக்கு அவங்க அம்மாவோட ஃபேஸ் மறந்து போயிருக்கும்ல.
ஆமாடா, அவ அம்மாவுடைய முகம் கூட ஞாபகம் இல்லாத அளவுக்கு அவ துரதிருஷ்டசாலி ஆயிட்டா.
அப்போ இந்த ப்ராப்ளத்தை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம்டா.
என்னடா சொல்ற?
எனக்கு தெரிஞ்ச ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒரு பொண்ணு இருக்கா. அவள் ஒரு நாளைக்கு 250 ரூபாயோ 300 ரூபாயோ தான் வாங்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணை நம்ம லீனாவுக்கு அம்மாவை நடிக்க சொல்லி கேட்போம். அவளையே நீ உன் வீட்டுக்கு கூட்டு போய் இவ தான் என் ஒய்ஃப்னு காட்டிட்டு.
இது சரியா வருமாடா?
டேய், கண்டிப்பாக சரியாக வரும்டா. அவளை கூட்டிகிட்டு நேரம் உன் வீட்டுக்கு போ. ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் புருஷன் பொண்டாட்டியாக வாழுங்க. அப்புறம் சிங்கப்பூர் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இரு.
டேய், வாடகை கூட்டிட்டு வர பொண்ணு நம்பி எப்படிரா?
டேய், உன் குழந்தை சந்தோஷமாக இருக்கன்னா அதுக்கு ஒரே ஆப்ஷன் இதுதான்.
அந்த பொண்ணு எதுவும் உளறிட மாட்டாள?
டேய், அவள் ஆர்டிஸ்டா, அவள் சைடை அவ பக்கா பார்த்துப்பா. நீ உன் சைடு எந்த வித டென்ஷன்லாம் பார்த்துக்க.
சரி பார்ப்போம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
சாந்திக்கு நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே. அண்ணி சேர்ந்து நில்லுங்க.
ஆ ஆ நெருங்கி நில்லு.
சாந்திமா, பெரியப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கம்மா.
என்னால கொலைக்காரன் கால்லெல்லாம் விழ முடியாது.
சாந்தி, என்னம்மா என்ன பேசுற?
ஆமாப்பா, வாசுகி அத்த குழந்தைய கொன்னது இவர் தானே? உங்களுக்கு வேணும்னா உங்க அண்ணன் முக்கியமானவரா இருக்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கொலைக்காரன் தான்.
சாந்தி!
என்னம்மா உனக்கு ஒண்ணும் தெரியாது, ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
மா, உனக்கு தாம்மா எதுவும் தெரியாம பேசிட்டு இருக்க.
அண்ணே, அண்ணி, என்னம்மா என்னம்மா இது?
என்னங்க?
அண்ணே அண்ணே நில்லுங்கண்ணே.
ஐயோ சாந்தி.
அண்ணி,
ஆ, வாங்க தம்பி, எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன். வீட்டுக்கு போயிருந்தேன், வீடு பூட்டி இருந்துச்சு. அம்மா என்ன நீங்க இங்க நின்றுட்டு இருக்கீங்க? அண்ணன் எங்க?
தேங்காய் வெட்ட ஆள் வரேன்னு சொன்னாங்க, அதான் இங்க வந்தேன். உங்க அண்ணன் எலெக்ஷன் விஷயமா கட்சி ஆபீஸ்க்கு போயிருக்காரு.
ஆ, மணி இல்லையா? அவன் எங்க போயிருக்கான்?
கழனியில வேலை நடந்துட்டு இருக்கு, அவன் பாத்துக்கிட்டு இருக்கான்.
ஏண்ணி, அண்ணன் எப்ப திரும்பி வருவார்னு உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாரா?
எதுவும் சொல்லல தம்பி. ஆனா சாந்தி அப்படி பேசுனதுல இருந்து அவர் என்னமோ மாதிரி இருக்காரு.
இருக்காதா பின்ன? அந்த அளவுக்கு இல்ல சாந்தி அவரை என்னென்னமோ பேசி அவர் மனசை புண்படுத்தி அனுப்பியிருக்கா. அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்ன மன்னிச்சிருங்க அண்ணி. என்ன இருந்தாலும் 4 பேர் முன்னால என் புள்ள அண்ணனை அந்த அளவுக்கு அவமானப்படுத்தி பேசிட்டாளே, அதை நினைச்சா இப்ப கூட என் மனசுக்கு ஆற மாட்டேங்குது, உடம்பெல்லாம் ரணமா துடிக்குது.
விடுங்க தம்பி, சாந்தி சின்ன பொண்ணு, ஏதோ பேசிட்டா. யாரோ ஏதோ சொன்ன பொய்ய நம்பி அதை உண்மை நம்பி பேசிட்டா.
இல்ல அண்ணி, நீங்க என்னதான் என்ன சமாதானப்படுத்தி பேசினாலும் என்னால் அதை ஒத்துக்கவே முடியல அண்ணி. என் பொண்ணு சாந்தி அண்ணனை போய் இப்படி எல்லாம்.
அவருக்கு ஒரு வருத்தம் என்ன தெரியுமா? சாந்திக்கு என் மேல கோவம் இருந்திருந்தா என்ன தனியா கூப்பிட்டு பேசியிருக்கலாமே, 10 பேருக்கு முன்னாடி எதுக்கு பேசினா? அதை நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்குன்னு ராத்திரி முழுக்க புலம்பிட்டே இருந்தாரு. ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து இப்படித்தான் தம்பி, மனசு கேட்காம புலம்பிக்கிட்டே இருக்காரு.
அண்ணி, சாந்தி பண்ண தப்புக்காக நான் உங்ககிட்ட மறுபடியும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அண்ணனை பத்தி சரியா புரிஞ்சிக்காம அவ என்னென்னமோ பேசினதுக்காக அவளையும் நீங்க மன்னிச்சிருங்க அண்ணி. அண்ணி, மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க அண்ணி.
எதுக்கு தம்பி மன்னிக்கணும்?
சாந்தி ஏதோ தெரியாம பண்ணிட்டா. அவளும் எங்களுக்கு பொண்ணுதான். எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்ல தம்பி. ஆமா தம்பி, பொண்ணு மாப்பிள்ளை எப்ப மறுவீட்டுக்கு அழைக்க போறீங்க?
எல்லாம் அழைச்சாச்சு அண்ணி. இந்நேரம் வீட்டுக்கே வந்திருப்பாங்க.
என்ன தம்பி பேசுறீங்க? அவங்கள வர சொல்லிட்டு நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
அவ முகத்துல முழிக்கவே எனக்கு பிடிக்கல அண்ணி. அதுவும் இல்லாம அண்ணனை பார்த்து நடந்த விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்டாதான் என் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்னு நினைச்சு புறப்பட்டு வந்துட்டேன்.
தம்பி, நான் சொல்றத கேளுங்க. நீங்க முதல்ல ஊருக்கு கிளம்பி போங்க.
அண்ணி,
முதல்ல வந்திருக்கிற பொண்ணு மாப்பிள்ளைய உபசரிங்க தம்பி.
அண்ணி இல்ல அண்ணி, என்னை வற்புறுத்தாதீங்க. நான் இப்போதைக்கு ஊருக்கு போறதா இல்லை. அவங்கெல்லாம் என் வீட்டுக்கு வந்துட்டு போகட்டும், அதுக்கப்புறம் தான் நான் போவேன்.
தம்பி, உங்களுக்கு உங்க அண்ணன் மேல பாசம் மரியாதை இருக்கிறது உண்மைன்னா நீங்க உடனே ஊருக்கு கிளம்பி போங்க. உங்க அண்ணன் இருந்தா இதை தான் சொல்லியிருப்பாரு.
இல்லை அண்ணி, நான் என்ன சொல்றேன்னு புரியாம நீங்க.
நான் சொல்றேன், நீங்க உடனே ஊருக்கு கிளம்பி போங்க. உங்க அண்ணன் கிட்ட நான் சொல்லிக்கிறேன் தம்பி.
சரி அண்ணி. அப்புறம் அண்ணன் அங்கே வந்திருந்தப்போ அவர் பேக்கை விட்டுட்டு வந்துட்டாரு.
ஆ
அதை நான் எடுத்துக்கிட்டு வந்தேன். வீடு பூட்டி இருந்ததுனால பக்கத்து வீட்டில் கொடுத்துருக்கேன். அதை கொஞ்சம் ஞாபகமாக வாங்கிக்கிங்க அண்ணி.
சரி தம்பி.
அண்ணன் வந்தா அவர்கிட்ட சொல்லிடுங்க அண்ணி.
ஆ போயிட்டு வாங்க தம்பி, போயிட்டு வாங்க.
நான் புறப்படுறேன்.
பாட்டி, இந்தாங்க.
ம். மைதிலி, காஃபி கொண்டு வந்திருக்கியா?
ம்.
மைதிலி, இந்த வீட்டில் நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறதே இல்லை. காலையில 5 மணிக்கு ஷூட்டிங் போவேன், ராத்திரி 11 மணிக்கு தான் வர்றேன். ஷூட்டிங் இல்லாத நேரத்தில் தான் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிறதே.
என்ன பாட்டி பண்றது? நானும் ஜூனியர் ஆர்டிஸ்டா இருக்கேன். தினமும் வேலைக்கு போனாதானே குடும்பத்தை ஓட்ட முடியும்.
உங்களுக்கு வர பென்ஷன் பணமும் பத்தவே மாட்டேங்குது. நான் வேலைக்கு போனாதானே பாட்டி முடியும்.
எனக்கும் புரியுதம்மா. அதனால தான் இந்த வயசான காலத்துல உனக்கு நான் பாரமா இருக்கேன்.
ஏன் பாட்டி இப்படி பேசுறீங்க? உங்களை போய் நான் பாரமா நினைப்பேனா? என்னை பெத்தவ அன்னைக்கே பெத்து போட்டு போய் சேர்ந்துட்டா. என்னை வளர்த்து ஆளாக்குனது எல்லாமே நீங்க தான். உங்களை போய் நான் பாரமா நினைப்பேனா? நீங்க என் கூட இருக்கிறது தான் பாட்டி எனக்கு பெரிய ஆறுதலே.
சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசுல குடும்ப பார்த்த சுமந்துகிட்டு இருக்கேம்மா.
மோகன், இந்த சந்து உள்ளதாண்டா.
ஆ
இந்த அம்மா கொண்டு போ.
ம்.
வாடா, இதான்.
மைதிலி, யாரோ கதவை தட்டுறாங்க, யாருன்னு போய் பாரு.
ஆ ஆ இதோ பாக்குறேன். வாங்க குமார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். பாட்டி இருக்காங்களா?
ஆ இருக்காங்க. இவரு.
ஓ சாரி, இது என் ஃப்ரெண்டு மோகன்.
ஓ வணக்கம், உள்ள வாங்க.
வணக்கம்.
ம் ம் வணக்கம் பாட்டி.
வாங்க வாங்க, உட்காருப்பா, உட்காருங்க.
வணக்கம் பாட்டி.
வாடா உட்காரு.
வணக்கம். ம்.
எப்படி இருக்க? ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க, என்ன விஷயம்?
மைதிலியை பார்க்கலான்னு வந்தேன் பாட்டி.
அப்படியா?
மைதிலி, உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் பாட்டி முன்னாடியே பேசுங்க. நான் எதுவுமே பாட்டிக்கிட்ட மறைச்சதே கிடையாது. அதே மாதிரி தான் அவங்களும். அதனால நீங்க பாட்டி முன்னாடியே பேசுங்க.
பாட்டி, என் ஃப்ரெண்டு சிங்கப்பூர்லேருந்து குழந்தையோடு இங்கே வந்திருக்கான். அவன் குழந்தைக்கு இப்போ தான் ஹார்ட் ஆப்ரேஷன் நடந்திருக்கு. அந்த குழந்தையோட அம்மா இப்போ குழந்தையோட இல்லை. குழந்தை அவங்க அம்மாவை பார்க்கணுன்னு சொல்லி ஏங்குது பாட்டி. அதனால அந்த குழந்தைக்கு அம்மாவை நடிக்கணும் மைதிலி. எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுத்துட்றோம்.
என்னது, என் பேத்தி ஒரு குழந்தைக்கு தாயா நடிக்கணுமா? அதனால அவ வாழ்க்கை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாத்தீங்களா?
இல்லை பாட்டி, இந்த விஷயம் வெளில தெரியாது. குழந்தை கூட சின்ன குழந்தை தான். சின்ன வயசில் அவங்க அம்மாவை பார்த்தது. இப்போ அவங்க அம்மாவோட பாசக்காக ஏங்குது பாட்டி. ப்ளீஸ்.
ரெண்டே ரெண்டு நாள் நடித்தா போதும் பாட்டி. அதுவும் காலையில் வந்துட்டு நைட்டு குழந்தை தூங்கின உடனே கிளம்பி போயிடலாம் பாட்டி. மற்றபடி குழந்தைய நாங்கள் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறோம்.
குழந்தைக்கு அம்மாவா? அப்படின்னா இவருக்கு பொண்டாட்டியா நடிக்கணுமா? இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா என் பேத்திக்கு கல்யாணம் நடக்குமா?
முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க பாட்டி.
பாட்டி, நீங்கள் யார் என்னன்னு தெரியாது. இந்த உதவி செஞ்சீங்கன்னா நாங்கள் மறக்கவே மாட்டோம் பாட்டி. உங்கள் பேத்தியுடைய எதிர்காலத்துக்கு நான் உத்தரவாதம் தரேன். என்ன நம்புங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி, எப்படியாவது இந்த உதவி பண்ணுங்க.
பாட்டி, ஏதோ நல்ல விஷயத்துக்காக சொல்றாங்க, சரின்னு சொல்லுங்களேன்.
ம்.
சரி, அந்த குழந்தைக்கு ஏதோ ஹார்ட் ஆபரேஷன் அது இதுன்னு சொல்றாங்க. என் பேத்தி அனுப்பி வைக்கிறேன்.
ரொம்ப நன்றிம்மா.
Thanks பாட்டி, கிளம்புறேன் பாட்டி.
வாங்க, போயிட்டு வாங்க.
வரேங்க, வரேன்.
சரி
மைதிலி, நான் உன்னை ஃபோனில் காண்டாக்ட் பண்ணுறேன்.
ஆ.
ஓகேயா?
ம்.
பைமா.
அம்மா, நீ சமைக்கிறத பார்த்தா சாயந்தரத்துக்குள்ள சாப்பாடு போட்டுருவியா?
ம். ஏய்,
சரி, அந்த குரங்கு எங்க?
என்னடி அண்ணனை போய் குரங்கு அது இதுன்னு சொல்லிக்கிட்டே?
சரி, அந்த அண்ணன் குரங்கு எங்க?
வர வர உனக்கு வாய் ரொம்ப நீளமா போச்சு.
சரி, எங்க போயிருக்கான்?
காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு போயிருக்காமா.
ஓ, வரட்டும் வரட்டும்.
அம்மா, நீங்க சொன்னதெல்லாம் வாங்கிட்டோம்மா.
நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா?
எல்லாம் கரெக்டா இருக்குமா?
ம்.
இத வாங்கிட்டு வரதுக்கு உனக்கு இவ்ளோ நேரமா? சீக்கிரம் வாங்கிட்டு வர வேண்டியது தானே. ரோட்ல நின்னு வெட்டி நியாயம் பேசிட்டு இருந்தியாக்கும்.
ஏய், நீ வந்து பாத்தியா, நான் கடைக்கு போயிட்டு வர லேட் ஆயிடுச்சு. இங்க பாரு பூஜா, தேவையில்லாம வம்புக்கு இழுக்காத சொல்லிட்டேன்.
வேலையை பாருடா.
ஏய், என்ன சொல்லிட்டே இருக்க, நீ பாட்டு பேசிட்டே போற.
ஐயோ,
எதுக்கு நீ தேவையில்லாம கத்திட்டு இருக்க?
என்ன நினைச்சிருக்க?
ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசாம இருக்கீங்களா?
உன் வேலையை பாரு.
என்ன தப்பா கேட்டுட்டேன்னு சொல்லு.
ஏய், என்னடி நீ
என்ன இந்த பார், இதெல்லாம் என்கிட்ட
இது கூட
அவங்கிட்ட போய்
பேசக்கூடாது,
கேட்க கூடாதா?
வம்பு இழுத்துக்கிட்டு
ஊரை
அது ஏன் சௌரியம்,
சொன்னா கேளு.
சுத்திட்டு லேட்டா வந்துட்டு
நீ என்ன பேசுறது?
டேய், நீ பேசாம
என்னாச்சு?
கேட்டா
போடா.
ஏய், உன் வேலையை பாரு.
கோவப்படுற?
மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு.
இந்த பார், தேவையில்லாம என்கிட்ட
என்ன பண்ணிட்டு
சரி,
பேசாத சொல்லிட்டேன்.
பூஜா, பேசாம இரு.
நீங்க போய் உட்காருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
உன் வேலையை பாரு. என்ன நீ போய் வாங்கிட்டு வந்துருக்கணும்.
சொன்னா நான் கவனிச்சுப்பேன்ல.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஏய் போடி, பேசுறா.
நீங்க அங்க போய் உட்காருங்க, நான் அதை வந்துடுறேன்.
சரி.
ஏய் சும்மா இதுக்கு மேல பேச நடக்கிறதே வேற. என்ன?
என்ன சொல்ற இப்போ?
ஐயோ, என்ன நீங்க சும்மா விட
ஏய் இங்க பாருமா, அவ தான் ஓவரா பேசிட்டு போறா.
இருங்க இருங்க இருங்க.
மாட்டேங்கிறீங்க?
என்ன, எதுக்காக இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அக்கா, அதை அவட்ட கேளுக்கா.
என்ன பூஜா, ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிற?
அவங்க ரெண்டு பேரும் இப்படிதான்னு உனக்கு தெரியும்ல. வீட்ல இருந்தா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நான் கண்டுக்கிறதே இல்லம்மா.
அக்கா, மாமாக்கு என்ன ஐட்டம் பிடிக்கும் தெரியுமா? என்னன்னு சொல்லு, அதை செஞ்சு அசத்திடலாம்.
சாரி பூஜா, அவருக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாது.
அப்போ நேத்து நைட் உனக்கு எது பிடிக்கும், அவருக்கு என்ன பிடிக்கும், இப்படி எதுவுமே பேசிக்கலையா?
ஏய் பூஜா, உனக்கு எதை எங்க எப்படி பேசணும்னு தெரியாதா?
ம்,
சும்மா இருக்க மாட்டே நீ.
அப்படியா? இந்த வேலையும் சேர்த்து நீயே பாத்துக்கோ.
ஏய் போடி.
அம்மா குடு, நான் கட் பண்றேன்.
ஐயோ வேண்டாம்மா, நீ போய் மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டு இருப்போ, நான் ரெடி பண்றேன்.
குடு அம்மா. அம்மா எனக்கு போர் அடிக்குதுமா, நான் ஏதாவது செய்யறேம்மா.
ஐயோ நான் பாத்துக்கிறேம்மா, நீ போ, சொன்ன கேளு, போமா.
என்னத்தா போர் அடிக்குதா?
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இல்ல, வந்ததுல இருந்து நீங்களும் யாரு கூடயும் பேசல, அதான் கேட்டேன்.
ஐயோ, எப்போ பார்த்தாலும் நீ பிஸியா இருக்க, அதான் உங்ககிட்ட பேச முடியல.
ம்
சரி, உன் வேலை எப்படி போயிட்டு இருக்கு?
ம், ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு.
இதை நான் கேட்டதே தப்பு. அதை நானே பார்க்குறேன் டிவியில்.
ஓ
உன்னோட போல்டான இன்டர்வியூஸ், உன்னோட ஒர்க், ஆர்டிகல்ஸ், ஃபோட்டோகிராஃப், இதெல்லாம் பார்க்கும்போது எப்பவுமே நான் சொல்லுவேன், பெண்கள்னா உன்ன மாதிரி தான் இருக்கணும்னு.
Wow, that's great.
<laughs> அது மட்டும் இல்லை, இன்னொரு காம்ப்ளிமெண்ட் சொல்லட்டா?
ம்,
எனக்கு உன்னோட பொலிட்டிக்கல் இன்டர்வியூஸ், மூமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது பிற்காலத்தில் நீ வந்து பெரிய ஒரு அரசியல்வாதியா இந்திரா காந்தி மாதிரி வருவேன்னு நினைக்கிறேன்.
அத்தா, பொலிட்டீஷியன்ஸ் இன்டர்வியூ எடுக்க தான் எனக்கு தெரியும். பட் இது நடக்குமான்னு எனக்கு தெரியல, பார்க்கலாம்.
அம்மா சாந்தி, வீட்டுக்கு வர்ற மாப்பிளைய வாங்கன்னு கூப்பிட மாமனார் இல்லைன்னா கோச்சிட்டு போற மாப்பிள்ளைங்க மத்தியில நம்ம மாப்பிள்ள ரொம்ப சாதாரணமா எதையுமே மனசுல வச்சுக்காம ரொம்ப இயல்பா எல்லார்கிட்டயுமே பேசி பழகுறாரே. உன்னோட முதல் நிச்சயம் தடப்பட்டு போனப்போ நானும் உன் அப்பாவும் ரொம்ப மனசொடிஞ்சு போயிட்டோம். ஆனா இப்பதான் தெரியுது, இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை உனக்கு கிடைக்கணும்னு தான் அந்த இடம் உனக்கு அமையாம போயிருக்கு. எப்படியோ கடவுள் உனக்கு ஒரு நல்ல இடமா முடிச்சு கொடுத்திருக்காரு.
அத்தா, சமையல் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம், நீ ஏதாவது சமைச்சிடாதம்மா.
பயப்படாதீங்க அத்தா, எனக்கு சமைக்க தெரியாது.
சாந்தி, நீ போ, மாப்பிள்ள தனியா இருக்காரு, நீ போமா.
அம்மா அம்மா, காஃபி போட்டுதாம்மா, தலை வலிக்குது.
என்னடா? சரி போட்டு தரேன்.
அக்கா, நீ ரொம்ப கொடுத்து வச்சுவக்கா, அத்தா ரொம்ப நல்லவரு.
போதும், ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
ராஜா, என்னடாச்சு உனக்கு? ஆரம்பத்திலிருந்தே அவரை உனக்கு பிடிக்கல, ஏன்?
இது பாரு, இனிமேலாவது உனக்கு அவர் மேல இருக்கிற எண்ணத்தை மாத்திக்கிட்டு அவர்கிட்ட பழகித்தான் பாரு.
அக்கா, அது மட்டும் எந்த காலத்திலும் நடக்காது. எனக்கு அவரை பிடிக்கல.
அக்கா விடுக்கா, அவனை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவ எப்பவுமே இப்படிதான். அத்தானை பத்தி அவனுக்கு என்ன தெரியும்?
ஹலோ,
என்ன புது மாப்பிள்ள சார், மறுவீடு விருந்துக்கு மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா? என்ன சைலன்ஸ்? ஓ, எனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்னு பாக்குறியா? கௌதம், நீ தான் நான், நான் தான் நீ. நீ எங்க இருக்க என்ன பண்றேன்னு தெரியலனா நான் உன்னை லவ் பண்றதுக்கும் உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறதுக்கும் எந்த அர்த்தமும் இல்ல.
மீரா, ஒரு நிமிஷம் இரு. ஏய், இப்ப எதுக்காக ஃபோன் பண்ண? என்ன விஷயம் சொல்லு.
எப்படி எப்படி விஷயம் இருந்தாதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணணுமா? நீ என்னோட ஹஸ்பண்ட், நான் உன்னோட வைஃப். இன்னும் 10 நிமிஷத்துல நீ என்ன பார்க்க வர.
ஏய், நீ என்ன விளையாடுறியா? இன்னும் 10 நிமிஷத்துல நான் எப்படி அங்க வர முடியும்?
உன் மாமியார் வீட்டு தெரு முனையில தான் நின்னுட்டு இருக்கேன், வா.